பெரியவர் வந்த இடத்துல ஒரு நூறு ரூபாய் சம்பாச்சம்னு இருக்கட்டும்.
அங்க பாத்தீங்களாண்ணே, திருட்டு போய் வசமா மாட்டிக்கிட்டான் பாருங்க.
அம்புட்டு பேர்ல அருவா கம்போட நிக்கிறாங்களே. டே குலக்கட்டு, ஊரு விட்டு ஊரு வந்த இடத்துல கைய வச்சு அநியாயமா அனாதையா அடிபட்டு சாவ போறியடா. ஐயா ஐயா, என்னை காப்பாத்திராதீங்கய்யா, என்னை காப்பாத்திராதீங்க. நீங்க எல்லாரும் குரு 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 பாக்குறத பார்த்தா என்னை காப்பாத்திருங்களோ பயமா இருக்கியா. நான் சாக போறேன், என்ன தடுக்காதீங்க சாமிகளா, என்ன தடுக்காதீங்க. பெத்த தாயா ஆறு வருஷமா மூச்சு பேச்சு இல்லாம படுத்த படுக்கையா கிடக்கிறான். கட்டின முண்டாட்டி கோமாவில ஏழு வருஷமா கிடக்கிறான். எனக்கு பிறந்தது ஆறு பொட்ட புள்ள, மூணு பொம்பளை பிள்ளைக்கு கண்ணு தெரியல, மூணு பொம்பளை பிள்ளைக்கு கையால் விளங்கல. இது யார் செய்த குத்தம்? நான் செய்த குத்தமா? நான் என்ன பண்ணுவேன்? எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல போட்டையா, அவங்கள காப்பாத்துறதுக்காக வெளியில பத்தாயிரம் ரூபாய் கடை வாங்கினேன். அந்த பணமும் வைத்திய செலவுக்கு பத்தல. அந்த பணம் வட்டி மேல குட்டி போட்டு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆகி போச்சு. அந்த கடனை நான் எப்படியா கட்ட முடியும்? நீங்களே சிந்திச்சு பாருங்க ஐயா. அதனால என் குடும்பமே சாகறதுக்கு முன்னால நான் சாகலாம்னு வெளியில பக்தோன் வாங்கி குடிக்கிறது கூட கடன் கேட்டையா, அதுக்கு கூட பத்து பைசா எவனும் இல்லைன்ட்டான். அதுக்காகத்தாயா எந்த புண்ணியமான வண்டியும் அந்த வண்டியில இருக்க பெட்ரோல் எடுத்து தலையில ஊத்திக்கிட்டு நான் இப்படி நிக்கிறேன். ஐயா, நீங்க யாரு எனக்கு எந்த உதவியும் செய்ய வேணாமியா, எந்த உதவியும் செய்ய வேணாமியா. ஒரே ஒரு தீப்பெட்டி கொடுங்க, அதுல ஒரு குச்சி இருந்தாலும் பரவாயில்ல, பொறுத்துக்கிட்டு நின்ன இடத்துலயே சாம்பலா போயிடுறேன். எரியும் போது அவசரப்பட்டு யாரும் போர்வைய போட்டும் தண்ணிய ஊத்தி அடைச்சிடாதீங்க. என் சோழி இங்கே முடியட்டும் ஐயா. ஐயா ஐயா ஐயா,
யோ, ஒருத்தன் இந்த அளவுக்கு தற்கொலை முயற்சி பண்ணிருக்கானா அவன் குடும்பம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்குன்னு யோசி பாருங்கய்யா. நம்மால முடிஞ்சது செய்வோம்யா. போடுங்கய்யா, உங்களால முடிஞ்சது போடுங்கய்யா. ஐயா போடுங்கய்யா, பாவையா போடுங்கய்யா, எல்லாரும் போடுங்கய்யா, பாவையா முடிஞ்சது போடுங்கய்யா, பாவையா போடுங்கய்யா, போடுங்கய்யா, போடுமா.
வேணாமியா, தீப்பெட்டி கொடுங்க ஐயா, வசூல் பண்ணாதீங்க ஐயா.
என்ன காரியா பண்ண பார்த்த நீ?
ஐயா
யாருக்கியா பிரச்சனை இல்ல? கடன் வாங்கினவெல்லாம் சாவணும்னு நினைச்சானா இந்த நாட்டுல பாதி பேர் செத்தாயா கிடப்பான். இத பாரியா, கல்லுக்குள்ள இருக்க தேரைக்கே சாப்பாடு போடுற கடவுள் உனக்காயா போட மாட்டான். இதுல நாலாயிரம் ரூபாய் பணம் இருக்குன்னு நினைக்கிறையா? போயா, போய் ஹாஸ்பிட்டல் போய் குழந்தை குட்டியை காப்பாத்தியா.
ஐயா ஐயா, நான் கேட்டது தீப்பெட்டி, எனக்கு பணமெல்லாம் வேணாம் ஐயா.
அப்படி எல்லாம் பேசாதயா, நானும் புள்ள குட்டியை பெத்தவையா. இதாயா.
ஐயோ ராசா துடிக்கிறியே, எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்குதாயா நான் இங்க வந்து. ஆனா இவ்வளவு பெரிய அமௌண்ட் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை சாமி. நீ நல்லா இருக்கணும், உன் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி. ஐயா வர்ற ஐயா, ஐயா ஆட்டோ இருக்கான்னு பாருங்க, கூப்பிடுங்க ஐயா.